இந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் 55 1 திருச்சேறை உடையார் கோயில் திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரை போற்றி போற்றி. இது கும்பகோணத்திற்கு தென்கிழக்கே 14 கிலோமீட்டர். இவ்வழியே அரிசிக்கரைப்புதூர், அதாவது அலகாபுத்தூர், திருநறையூர், குடவாசல் போன்ற தலங்களும் உள்ளன. கும்பகோணத்திலிருந்து பேருந்து போக்குவரத்தும் இருக்குது. திருவாரூர்லேருந்து கூட இதுக்கு பஸ் வசதி இருக்குது. தலச்சிறப்பு பார்த்தீங்கன்னா உடையார் கோயில் என மக்களால் வழங்கப்படுகிறது. மனிதனுக்கு செம்மை நெறிய அளிப்பதால் பெருமான் செந்நெறியப்பர் என்று வழங்கப்படுகிறார். தக்கன் செய்த வேள்வியில் தான் செய்த தவறுக்கு தேட பிராயசித்தம் செய்ய பல இடங்களுக்கு சென்று வழிபட்டான். கதிரோன் அவன் வழிபட்ட இடங்கள் 126 என்பர். அதில் சர்வேஸ்வரர் திருக்கோயிலும் ஒன்று. ஆண்டுதோறும் மாசிமகம் நாட்களில் சர்வேஸ்வரர் திருமேனியில் இறைவி ஞானாம்பிகை திருவடியிலும் அவனின் கதிர்கள் படுகின்றன. அப்போது சிறப்பான பூஜைகள் நிகழ்கின்றன. மூலவர் சரபரேஸ்வரர். கருவறைக்கு பின்புறம் ரிண விமோச்சன லிங்கேஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். ரிணக்கடன் விமோசனம் நிவர்த்தி கடன் தீர்க்கும் பெருமானாக அருள் பாலிக்கின்றார். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் திருக்கோயில் காலையிலிருந்து இரவு 10:30 வரைக்கும் இருக்கிறது. மக்கள் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். இவரின் வலப்பக்கம் லிங்க திருமேனியோடு அபிராமி மார்க்கண்டேயன் சந்நிதி, இடப்பக்கம் பாலமுருகன். கடன் தீர்க்கும் பெருமானை வணங்கிய பின் கஜலட்சுமியை வணங்க வேண்டும். இத்திருமகளுக்கு எதிரே சிவ வைஷ்ணவி விஷ்ணு என 3 துர்கைகள் காட்சி தருகின்றனர். ரொம்ப அபூர்வமான காட்சி. காலபைரவர் மிக அழகாக எழுந்தருளியுள்ளார். அஷ்டமி திதிகளில் திருமஞ்சனம் செய்து வடைமாலை சாற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. கடன் கொடுத்து அப்பணம் வராதவர்கள் இன்று 3 திங்கள் கிழமைகளில் தொடர்ந்து வந்து இறைவனை வேண்ட அப்பணம் கிட்டும். தௌமியாச ரிஷி பூசித்த தலம். திருஞான சம்பந்தரும் பாடியுள்ளார். நாவுக்கரையரே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. குடந்தை கீழ்கோட்டம் சென்று பரமனை pathigam பாடி துதித்த பின்னர் நாயனார் நாவலூர் சென்று இவன் போந்து இரு திருப்பதிகங்கள் இந்த உடையார் திருச்சேறை உடையார் கோயிலை பற்றி பாடியிருக்காரு. திருமுறையில் 4ல் 73, திருநேரிசை பெரிய புராணத்தில் 216, இறைவன் செந்நெறியப்பர், இறைவி ஞானவல்லியம்மை, விருட்சம் மாவிலங்கை, தீர்த்தம் அமிர்த தீர்த்தம். திருச்சிற்றம்பலம். பெருத்திரு இமவான் பெற்ற பெண்கொடி பிரிந்த பின்னை வருந்துவான் தவங்கள் செய்ய மாமனம் புணர்ந்து மன்னும் அருத்திருமேனி தன்பால் அங்கொரு பாகமாக திருந்திட வைத்தார் சேரை செந்நெறி செல்வனாரே.
இமவான் பெற்ற பெண் கொடியான பார்வதி தன்னை பிரிந்த பின்னர் தன் உடலை வருத்தி நற்றவம் புரிந்திட பெருமான் பார்வதியை மாமணம் புரிந்து தன் திருமேனியில் செம்பாதி அளித்து மங்கை பங்கராக காட்சியளித்தார் பெருமான். இவர் திருச்சேறை தலத்தில் வாழும் செந்நெறி செல்வரே ஆவார். தக்கனின் மகளாக பிறந்து பின் நீங்கியமை காமத்தால் மனம் புணரவில்லை. தவத்துக்கிறங்கி அவள் வேண்டுகோளின்படி மாமணம் புரிந்தார் என்க. வேண்டு முழுவதும் தரும் இறைவன் பார்வதி தவம் செய்து வேண்டிய மனத்தை மறுத்தல் கூடாமை அருக. ஓர் துளவாறு நோக்கி உண்மையை உணர குண்டர் வார்த்தையை மெய்யென்றெண்ணி மயக்கில் விழுந்து அழுந்து வேனை போர்த்தேனை யாழக் கொண்டு பிறவிவான் பிணிகள் எல்லாம் தீர்த்தருள் செய்தார் சேரே செந்நெறி செல்வனாரே. உண்மையில் உள்ளவாறு நோக்கி உணர்ந்தறிய குண்டரின் உரைகளை மெய்யென்று எண்ணி அதில் ஆழ்ந்த என்னை அது நின்று விடுவித்து ஆளாக்கி பொருளற்றவற்றை பொருளாக எண்ணாது கைவிடுக என்பார் போல் பிறவியாகிய பெரும் பிணி நின்று தீர்த்தருள் செய்தவர் திருச்சேறையில் வாழும் செந்நெறி செல்வரே ஆவார். ஒன்றிய தவத்து மன்னி உடையானாய் உழப்பில் காலம் நின்று தம் கழல்கள் ஏத்து நீள் சிலை விசயனுக்கு வென்றிட கொள் வேடனாகி விரும்பி வெங்கானத்து சென்றருள் செய்தார் சேரை செந்நெறி செல்வனாரே. மனமானது பல வழி செல்லாது ஒன்றிய மனதினராகிய தவத்தினை மேற்கொண்டு திருப்பாதத்தை போற்றிய விசயனுக்கு வெற்றி பெற வேடுவ வடிவம் கொண்டு கொடிய காட்டினை தேடி வந்த அருள் செய்த பின் திருச்சேறை உறையும் செந்நெறி செல்வனே ஆவார். அஞ்சையும் அடக்கி ஆற்றல் உடையவனாய் அநேக காலம் வஞ்சமில்லா தவத்துள் நின்று மன்னிய பகிரதற்கு வெஞ்சின முகங்களாகி விசையோடு பாயும் கங்கை செஞ்சடை ஏற்றார் சேரை செந்நெறி செல்வனாரே. அகப்பகையாகிய ஐம்புலன்களையும் அடக்கிய ஆற்றல் கொண்டவனாய் அநேக ஆண்டுகள் தூய்மையாயிருந்து தவமேற்றிய பகிரதனுக்காக பன்முகளோடு பேரொளியுடன் அடங்கா ஆரவாரத்துடன் விரைந்து வந்து கங்கையை தன் செஞ்சடையில் ஏற்றியவர் புரிந்தவர் நம் திருச்சேறை வாழ் செந்நெறி செல்வனாராவார். நிறைந்த மாமணலை கூப்பி நேசமோடு ஆவின் பாலை கறந்து கொண்டு ஆட்டம் கண்டு கருத்ததன் தாதை தாளை எரிந்த மாமணிக்கு அப்போது எழில்கொள் சண்டீசன் என்ன சிறப்பு பேர் அளித்தார் சேரை செந்நெறி செல்வனாரே. நிறைந்த மணலை சிவவடிவமாக அமைத்து ஆவின் மூலம் பெறப்படும் பாலை அபிஷேகம் செய்ததை கண்ட எச்சத்தத்தன் என்னும் பெயர் கொண்ட தன் தந்தை செய்த கொடிய செயலை கண்டு மிக வெகுண்டு வெறுத்து சினம் கொண்டு அவன் தாளை வெட்டி வீழ்த்தியவர் சண்டீஷர். அவருக்கு அப்போதே அழகுமிக்க சண்டீஷர் பதம் தந்து சிறப்பளித்து சேரைவாழ் செந்நெறி செல்வரேயாவார். தந்தையின் தாளை வெட்டியது பெரும் குற்றமெனினும் அரணடி கண்ப செய்த பாவம் அறமே என்பதாகும் அப்போதே என்ற தாளை எறிந்ததற்கு பெருமான் சண்டீச பதம் தந்தமைக்கு காலையிடு இன்மை உணர்த்திற்று. விரித்த பல்கதிர்கொள் சூலம் வெடிபடு தமரகம் கை தரித்தோர் கோலகால பைரவனாகி வேழம் உரித்தமை அஞ்சக் கண்டு ஒன் திருமணிவாய்வில்ல சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. மூன்று இலை ஒளிக்கதிராகியுள்ள சூலப்படையும் வெடியோசை போல் எழும் தமரகம் என்னும் உடுக்கையும் கையில் கொண்டு பேரொழில் கொண்ட கால பைரவனாகி யானையின் தோலை உரித்து உமை அஞ்சுமாறு ஒளித்துகள் திருவாய் மலர புன்முறுவல் பூப்பவர் சேறை வாழ் செந்நெறி செல்வரேயாவார். பைரவர் சந்நிதியில நம்மை திருப்பாடலை பாடி உய்யலாம். பேரொழில் கொண்ட கால பைரவரின் கோலத்தை கூறும் இத்திருப்பாடலை நாடோறும் அடியார்கள் பாராயணம் செய்து கூறி வருவார்களானி ஆயின் அச்சம் அகலும், இடர் ஓடும், இன்னல் மறையும், வறுமை அகலும், பிணிவரா தொழியும், இன்பமும் பெருகும், நலம் கிட்டும், செல்வம் நிறையும் என்பது முன்னோர் வாக்கு. சுற்றுமுன் இமையார் நின்று தொழுது மலர்கள் தூவி மற்றுமை உவைக்கொள் என்ன மன்னுரான் புறங்கள் மூன்றும் உற்றொரு நொடியின் முன்னம் ஒல்லழல் வாயில் விழ செற்றருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. விண்ணோர் ஈசனை சுற்றி நின்று தொழுதும் மலர்கள் தூவியும் நாங்கள் உய்யுமாறு பேணுவீராக என வேண்ட முப்புறங்களையும் ஒரே நொடியில் எரித்து அழித்து அருள் புரிந்தவர் சேறை வாழும் செந்நெறி செல்வரேயாவார். முந்தி உலகமெல்லாம் படைத்தவன் மாலினோடும் எத்தின நாதனே என்று இறைஞ்சி நின்றேத்தல் செய்ய அத்தமிழ் சோதி தன்னை அடிமுடி அறியா வண்ணம் செந்தழலானார் சேறை செந்நெறி செல்வனாரே. முன்னோர் உலகத்தை படைக்கும் தொழில் கொண்ட நான்முகனோடு திருமாலும் சேர்ந்து நின்று எம் ஒப்பற்ற தலைவனே எம்மை உய்யக்கொள் என்று வேண்ட அந்தமும் ஆதியும் இல்லா ஈசன் அளப்பரும் ஜோதியாய் அளவிட முடியா நிலையில் நின்றவர் திருச்சேறை செல்வனேயாவார். ஒருவரு நிகரில்லாத வன்திரள் அரக்கன் ஓடி பெருவரை எடுத்த திண்டோல் பிறங்கிய முடிகளிற்று மருவி எம்பெருமான் என்ன மலரடி மெல்ல வாங்கி திருவருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. ஒருவரும் நிகரமாட்டாத வல்திரள்கள் அரக்கன் ஓடி கையிலை எடுக்க முயல தன் திருவடியில் ஒற்றை பெருவிரலால் அவனை மலையின் கீழ் அழுத்தி தோளும் முடிகளும் நெறிந்து அழியுமாறு செய்து அவன் பின் இறந்து வேண்டிட தன் விரலை மெல்ல தூக்கி திருவருள் செய்தவர் திருச்சேறை செந்நெறி செல்வனாவார். திருச்சிற்றம்பலம்.